இறையேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்கவும் தன்னுடைய பாதையிலே வழிநடத்தி செல்லவும் வரம் வேண்டி இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள்: என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம். ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தலைவராகவும் புகலிடமாகவும் இருந்து எங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்தி வருகின்றார். ஆண்டவருடைய பாதையிலே செல்லுகின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவர் எங்களுக்கு தலைவராக இருக்கின்றார், புகலிடமாக இருக்கின்றார் என்ற அந்த உணர்வுகளோடு நாங்கள் ஆண்டவரோடு பயணிக்க நாங்கள் ஆயத்தமாக வேண்டும். ஆண்டவரோடு நாங்கள் பயணிக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் ஆண்டவருடைய கருணையிலும் ஆண்டவருடைய இரக்கத்திலும் ஆண்டவருடைய அன்பிலும் ஆண்டவருடைய ஆறுதலிலும் ஆண்டவருடைய அமைதியிலும் நாங்கள் வாழ பிரயாசைப்பட வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். நாங்களும் ஆண்டவருடைய தலைமைத்துவத்திலே பங்கு கொள்ளுகின்றோம் என்று சொல்லி சொன்னால், அவருடைய புகலிடத்திலே நாங்கள் சரணடைந்து ஆண்டவரோடு ஆறுதல் அடைகின்றோம் என்று சொல்லி சொன்னால், நாங்களும் ஒருவர் ஒருவருக்கு அடைக்கலமாக இருக்கவும், ஒருவர் ஒருவருடைய உணர்வுகளை, ஒருவர் ஒருவருடைய வாழ்க்கையை புரிந்து கொண்டு அதற்கேற்ப எங்களை மாற்றி வாழ நாங்கள் தயாராக வேண்டும். இதே நிலையிலே நாங்கள் எவ்வாறான தலைமைத்துவத்திலே நாங்கள் பங்கு கொள்ளுகின்றோம், எவ்வாறான தலைமைத்துவத்திலே நாங்கள் வழிநடத்தப்படுகின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையிலே ஒரு தலைமைத்துவத்திலே நாங்கள் பங்கு கொள்பவர்களாக இருக்கின்றோம். குடும்பத்திலே குடும்ப தலைவன் தலைமைத்துவத்தை தாங்கிக் கொள்ளுகின்றார். சமூகத்திலே தலைவர்களாக இருப்பவர்கள் தலைமைத்துவத்தை தாங்கிக் கொள்ளுகிறார்கள். எந்த வகையிலும் பார்த்தால் எங்களுடைய வாழ்க்கைக்கு நாங்கள் தான் தலைவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய தலைமைத்துவத்திலே நாங்கள் ஒருவரை ஒருவர் இரக்கத்தோடு, கருணையோடு, பண்போடு, பாசத்தோடு, அன்போடு உற்று நோக்கவும், அந்த உற்று நோக்கோடு நாங்கள் ஒருவர் ஒருவரை அரவணைத்து, ஒருவர் ஒருவருக்கு பாதுகாப்பு கொடுத்து, ஒருவர் ஒருவரை தேற்றிக்கொள்ளவும், ஒருவர் ஒருவருக்கு நிம்மதியான வழியை காட்டவும், ஆறுதலை கொடுக்கவும் நாங்கள் தயாராக வேண்டும். இந்த நிலையிலே நாங்கள் வாழுகின்ற பொழுது நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய தலைமைத்துவத்திலே பங்கு கொள்பவர்களாகவும் ஆண்டவருடைய புகலிடத்திலே நாங்கள் மகிழ்ச்சி கொண்டவர்களாகவும் வாழ நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். ஆகவே ஒவ்வொரு உள்ளங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொண்டு புரிந்துணர்வோடு வழிநடத்திச் செல்லும் நல்ல தலைமைத்துவத்தோடும் புகலிடம் கொடுக்கும் நல்ல உள்ளங்களாகவும் நாங்கள் வாழ மாற ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே செல்லவும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.